அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இந்த வீடியோ பதிவு நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் வந்து பாதிக்கப்பட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களுக்கு நியாயம் வேண்டும். அதனால் வந்து ஒட்டுமொத்த மக்களும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, காவல்துறையினால் வந்து நேர்மையான காவல்துறையும் பாதிக்கப்படுறாங்க, மக்களும் நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் பாதிக்கப்படுறாங்க. இதற்கு உதாரணமாக பாதிக்கப்படுறது வந்து இப்போ சமீபத்தில் வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் வந்து மடப்புரம் காளியம்மன் காவலாளி அஜித்குமார் மரணம் காவல்துறையினால் தாக்கப்பட்டு, அதாவது உயர் நேர்மையற்ற உயர் காவல்துறை அதிகாரி உத்தரவினால் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமார் மரணம். இப்போ சமீபத்தில் நேர்மையான காவல்துறை அதிகாரி மயிலாடுதுறை மாவட்டம் மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்களுக்கு அவர் பணி நேர்மையான பணி, அதாவது அவருடைய மதுவிலக்கு அப்படின்றது என்னன்னா கஞ்சா, போதைப் பொருள், சட்டத்துக்கு புறம்பான பிளாக்ல சரக்கு விற்கிறது, அதாவது அரசாங்கம் அனுமதியின்றி பாரு, இது போன்று வந்து சட்டத்துக்கு புறமான அனைத்துமே வந்து மூடுனதுனால சட்டத்துக்கு புறமான செயல்படுற குற்றவாளிகளை தண்டிக்கப்பட்டதுனால இப்போ அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. யாருனால? உயர் அதிகாரிகள், நேர்மையற்ற நேர்மையற்ற உயர் அதிகாரிகள்னால பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்போ இந்த காவல்துறை நம்ம வரி பணத்தில், மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கிக்கிட்டு யாருக்கு? டிஎஸ்பி ஐயா அவருக்கு, சுந்தரேசன் அவர்களுக்கு வந்து நாலு மாதம் சம்பளம் போடாமல் இருந்திருக்கார்கள். எப்படின்னு பாருங்க. மக்கள் வரி பணத்தில் நீங்களாம் உட்காந்துக்கிட்டு மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கிக்கிட்டு அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துறீங்க? ஊழல் பண்ணுறவனுக்கும் கஞ்சா விற்கிறவனுக்கும் கஞ்சா விதைக்கிறவனுக்கும் சட்டத்துக்கு புறம்பான செயல்படுற கூட்டத்துக்கும் மாமூலுக்காக, அதாவது எப்படின்னா நீங்கள் லஞ்சம் வாங்குறதுக்கு ஒரு நேர்மையான அதிகாரிகளை புறம் தண்டிக்கிறீங்க. எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இந்த தமிழக அரசு, அதுவும் இப்போ ஆளுங்கட்சி மு க ஸ்டாலின் அரசு ஆளுங்கட்சி, இந்த ஆளுங்கட்சியில் எவ்வளவு அநியாயங்கள் நடந்துக்கிருக்குன்னு பாருங்க. சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போய்கொண்டு இருக்கிறது. இது என்ன நாடா, இல்லை என்ன தமிழ்நாடு எப்படிப்பட்ட வீரம் வளைஞ்ச நாடு? அந்த நாடு இப்போ எல்லாத்துக்கும் ஒரு நாடு, பாகிஸ்தானா நாடு, சிங்கப்பூரா ஒரு நாடு, அமெரிக்காவா ஒரு நாடு, எல்லாமே ஒரு நாடு. ஆனால் இந்தியாவில் தான் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட வீரம் விளைஞ்ச தமிழ்நாட்டில் காவல்துறை பாருங்க எவ்வளவு. இதுவே டிஎஸ்பிக்கே இந்த ப்ரெஷர், டிஎஸ்பிக்கே இந்த டார்ச்சர்னா சாதாரண நார்மலான மக்களுக்கும் நார்மலான எப்பா ஏழைகளுக்கும் எவ்வளவு அநியாயம் நடக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ நடந்திருக்குன்னு பாருங்க. காவல்துறையினால் வந்து எவ்வளோ அநியாயம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதான் நடந்துக்கிருக்கு. காவல்துறை அதிகாரத்தை பயன்படுத்தி எவ்வளவு அநியாயம் நடந்துக்கிருக்குன்னு பாருங்க. அவர் அதிகாரியாக இருக்காரு, டிஎஸ்பி ஒரு நேர்மையாக செயல்படுறாரு, நேர்மையாக இருக்காரு. உங்கள் ப்ரெஷர், அதாவது சாதாரண மக்களுக்கு இவ்வளோ அநீதி நடக்கிறப்ப, இப்போ உங்கள் அதி காவல்துறை அதிகாரி மத்தியில் இவ்வளவு அநியாயம் நடக்கிறப்ப வந்து அவரால் தாங்க முடியாம தான் வெளியில் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காருன்னா அப்போ எந்த அளவுக்கு மன உளைச்சலாக இருப்பார். இப்போ காவல்துறையில் வந்து பூராமே வந்து மாமூல், மக்கள் கொடுக்குற வரி பணம் பத்தாதுன்னு மாமூல் தான். அப்போ அந்த மாமூல் வாங்குறதுனால எல்லாமே அழிவு தேடித்தே போகும், அழிவை தேடித்தே போகும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, உதாரணத்துக்கு மதுரையில் மூணு நாள் மழை வர்ற மாதிரியே இருக்குது, மூடமாகவே இருக்குது, ஆனால் மழை பெய்ய மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? இல்லை பொதுவாகவே சொல்லிடுறேன், இந்த மாதிரி வந்து கேவலமாக லஞ்சம் வாங்குறதுனால, காவல்துறை லஞ்சம் வாங்குறதுனால அங்கே அநியாயங்கள் பெருகி கொண்டு இருக்கிறோம், கொலைகள் நடக்கும், எல்லாமே நடக்கும். அப்போ அழிவை தேடி போய்கிட்டே இருக்கான், உயிர் போகும். நீங்கள் லஞ்சம் வாங்குறதுனால, காவல்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறதுனால ஒரு உயிர் போய்கிட்டே இருக்கும். அதனால தான் கடவுளுக்கே பொறுக்க முடியல, இவங்களுக்கு எதுக்குடா நம்ம மழையை தரணும் இவங்களை. அதான் தெரிஞ்சிருச்சு, அழிவு அழிவை தேடி போய்க்கிருக்கு. அதான் தமிழ்நாடு வந்து அழிவை தேடி போய்க்கிருக்கு. மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு நேர்மையான அதிகாரி பாதிக்கப்படுறாங்கன்னா குரல் கொடுங்க தயவு செய்து. இப்படியே வந்து வேடிக்கை பார்க்காம, வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து இப்போ எல்லா மக்களும் பாதிச்சுக்கு இருக்காங்க பாருங்க. சின்ன குழந்தைகள கற்பழிக்கிறாங்க, அங்கிட்டு கொலை நடக்குது. காவல்துறை அலட்சிய, அதாவது அவங்க சரியா வேலை செஞ்சாங்கன்னா கா காவல்துறைன்ற கா காவல்காரர் காவல்துறை வந்து மக்களை பாதுகாத்தாங்கன்னா, சரியான முறையில் பாதுகாத்தாங்கனாலே இந்த மாதிரி பிரச்சனை வராது. ஆனால் இவங்க அதை செய்யறது கிடையாது. லஞ்சம் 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 வாங்குறதுனால வந்து ஒரு அநீதி தோக்கப்படுது, ஒரு நியாயமான நியாயம் தோக்கப்படுகிறது, அது அழிவை தேடி போகிறது. இது மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா வந்து அவருக்கு வந்து டிஎஸ்பி ஐயாவுக்கு வந்து பெரிய நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா நேர்மையான அதிகாரிகளுக்கெல்லாம் சல்யூட் அடிக்கணும். அது போன்று தான் ஐயா பொன்மாணிக்கவேல் சிலை கடத்தல் பிரிவு, அவரும் நேர்மையான அதிகாரி தான். அதே போன்று கோயில்பட்டி சிங்கம் சொல்லுவாங்க இசக்கி ராஜா, அவரும் நேர்மையான அதிகாரிகள் தான். அப்படிப்பட்ட நேர்மையான அதிகாரிகள்லாம் வந்து வெளியில் தெரியாமல் இருக்காங்க. வெளியில் தெரியாமல் ஏன் இருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி லஞ்சம் வாங்கும் மாமூல் வாங்கும் அதிகாரிகள்னால் உயர் அதிகாரி உயர் அதிகாரிகள் லஞ்சம் வாங்கினா என்ன ஆகுறது? உயர் அதிகாரிகள் எதுக்கு இருக்கீங்க? உயர் அதிகாரிகள் வந்து கீழே இருக்கிறவன் எவன் லஞ்சம் வாங்குறானா அவனை சஸ்பெண்ட் பண்ணு, வேலையை விட்டு தூக்கு. ஏன் வேலைக்கு ஆள் இல்லையா? தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆள் இல்லையா? இந்த அரசாங்கத்தை கேட்குறேன். எத்தனை இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க? எத்தனை கனவோட இருப்பாங்க, நேர்மையாக செயல்படணும்னு எவ்வளோ கனவோட இருப்பாங்க. ஆளா இல்லை, தூக்கு, வேலையை விட்டு தூக்கு. நேர்மையற்றவங்க தேவை கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து நேர்மையற்றவங்களை காவல்துறையிலே வைக்காதீங்க. உயர் அதிகாரியிலே இப்படி நேர்மை இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி தான் ஆகும். அதில் அவர் மேலே எப்படின்னு பாருங்க, அவர் நேர்மையாக செயல்படுறாரு, அவர் மேலே வந்து குற்றச்சாட்டு. அது யாரே கீழே இருக்கும் இன்ஸ்பெக்டர் பூரா லேடிகள் பூரா தெரியுமா? நீங்கள்லாம் எப்படி சால்ரா தட்டுவீங்க, எப்படி மாமூல் வாங்குவீங்க, எல்லாம் கண்குள்ளாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆ மதுரையெல்லாம் வந்து எப்படி மாமூல் வாங்குறீங்க, எவ்வளோ ப்ரைவேட் பார்ல மாமூல் வாங்குறீங்க, மாமூல் வாங்குறாங்க காவல்துறை, எல்லாம் லஞ்சம் வாங்குறீங்க, எல்லாமே தெரியாமையா இருக்கே. ஆ நாடு நாசமாக போய்க்கிருக்கு. அதனால் நேர்மையான அதிகாரிகளுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் மக்களை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகள்.